வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கலையமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனல். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு பாடத்திட்டத்திலிருந்து எடுக்கப்பட்ட தேர்வுகளில் கேட்ட முக்கியமான வினாக்கள். இது டெட் எக்ஸாம், TRB exam எழுதுகிறவங்களுக்கு இது யூஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் கொஷின், கொல்லாமை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. எதிர்மறை தொழிற்பெயர். செகண்ட் கொஷின், விதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று கூறக்கூடியவர்களை கண்டால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது என்று கூறியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிம்ஸ். திருவி கல்யாண சுந்தரனார் பெயரில் முதலில் உள்ள திரு எதனை குறிக்கும்? அவர் ஊரான திருவாரூரை குறிக்கும். திரு வி கல்யாண சுந்தரனாரின் பெற்றோர் பெயரை குறிப்பிடுக. விருத்தாச்சலம் முதலியார், பரமேஸ்வரி அம்மாள். ஜெயகாந்தன் எழுதிய நூலில் எந்த நூல் சோவியத் ரஷ்யா விருது பெற்றது அப்படின்னா இமயத்திற்கு அப்பால். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளில் இடம்பெறும் அணி எது? நிரல் நிறை அணி. தமிழக அரசு வழங்கக்கூடிய சிறந்த நூலகர் விருது யாருடைய பெயரால் வழங்கப்படுகிறது? ச. ரா. அரங்கநாதன். அடுத்த கொஷின், இப்போ தான் நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். அதாவது உங்களுக்கான கொஷின், இமைகளை மூடி எழுதக்கூடியவர் யார்? நம்ம கொஸ்டினை இப்போ ஸ்டார்டிங்லேருந்தே வாட்ச் பண்ணிங்க அப்படின்னா அவரோட ஆன்சர் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், தமிழ் மொழிக்காக மலேசியா வந்து மாநாடு நடத்தியிருப்பாங்க, அது எந்த ஆண்டு? அடுத்த கொஸ்டின் நம்ம பார்ப்போம். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் நம்ம பார்ப்போம். தமிழ் மொழிக்காக உலக மாநாடு நடத்துவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யார்? தமிழ் மொழிக்காக உலக மாநாடு வந்து மலேசியாவில் நடந்திருக்கும், அதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா தனிநாயகம் அடிகள். இது எந்த ஆண்டு நடந்திருக்கும் அப்படின்னா 1966 உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடுன்னு கூட இதை சொல்லுவாங்க. இது மாதிரியான முக்கியமான வினாக்களுக்கு நமது கலையமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற உதவியாக இருங்கள் என்று கலையமுதம் சார்பாக சந்திரசேகர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கலையமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நல்லதே சிந்திப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.